أشهد أن محمدا رسول الله.
இப்ப சொல்லுங்க பாப்போம், அந்த ஹாஜியாருக்கு எந்த டேப்லெட் நிம்மதியை கொடுத்தது? அந்த குடும்பத்தை பற்றி உலகம் பேசியது பொய். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அதனால் நோய் வருகிறது. பெரிய பெரிய சொத்துக்காரர்கள், செல்வந்தர்கள் கேட்பாங்க, சரியப்பா அவங்க புள்ள மௌத்தாகவும் இல்லை, அவங்க உம்மா மௌத்தாகவும் இல்லை, இதா ஹாஜியாருக்கு நாலு பெரிய பிள்ளைகள் கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டார், இவருக்கு என்ன கவலை? நான் ஏன் எல்லா கேள்விகளையும் கேட்கிறேன் தெரியுமா? அதுக்கு பிறகு குர்ஆனையும் ஹதீஸையும் உங்களுக்கு சொன்னால் அப்பதான் இதனுடைய பெருமதி விளங்கும், இந்த நிம்மதியுடைய பெருமதி விளங்கும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படியா நீங்க பார்க்கலாம், புதுக்கடையில பள்ளிவாசல்ல ட்ரஸ்டியா இருந்தவர் ஒரு நாள் ராத்திரி, இன்றைக்கு ஒரு ஏழு எட்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் ஆபீஸ்ல இருக்கிறேன், வந்து பின்னாடி திரும்பி பார்த்து ராத்திரி என்னோட பேச வந்தார். நான் போகிற டைம் என்னன்னு பார்த்தேன். சுபஹானல்லாஹ், அவருடைய கண் கலங்குது. அவர் பெரிய புகழோடு இருக்கக்கூடிய ஒரு பிரதம நிர்வாகி, பள்ளிவாசலுடைய ட்ரஸ்டி. அவர் என்னோட பேச வந்திருந்தார். ஆனால் என்னுடைய நாங்கள் இருக்கக்கூடிய கொள்கையில் இல்லை. அவருக்கு நன்றாக தெரியும். ஆனால் அவர் அவசரமான உதவி தேட வந்தார். அதனால் தான் பின்னாடி பார்த்து யாராவது இருக்கிறார்களா என்று கேட்டார். அல்லாஹ் அந்த சந்தர்ப்பத்தில் நான் மட்டுமே இருந்தேன். என்ன சொன்னார்? அவருடைய மூத்த மகனுடைய கதையை சொன்னார், அவருடைய வரலாறு. அவர் பெரிய கோடீஸ்வரர், மாஷா அல்லாஹ் பெரிய செல்வந்தர். இன்றைக்கு வெள்ளவத்தையில் அரண்மனை அடித்திருக்கிறார். ஆனால் அல்லாஹ் எடுத்து காட்டினான். அவருடைய ஆரம்பம் பப்படம் காய போட்டவர், வெறும் உப்பும் சோறையும் சாப்பிட்டு எங்களுக்கு பழக்கம் என்று சொன்னார். பப்படம் காய போட்டவர், அவ்வளவு கஷ்டத்தில் இருந்தவர், அல்லாஹ் திறந்து கொடுத்தான். கொழும்பு பஜாரில் பெரிய அரண்மனை, பெரிய வியாபார ஸ்தலங்கள் வெள்ளவத்தையில் கட்டினார். என்னாச்சு? அவருக்கு எல்லா பிள்ளைகளும் சின்ன பிள்ளைகள் மௌத்தாகல, உம்மா மௌத்தாகல. அவங்க குடும்பம் வெள்ளவத்தையிலே ஊடெடுத்து அரண்மனைக்கு போனார். மாஷா அல்லாஹ் பெருசாக கட்டிருந்தார், வாகனங்களை வாங்கினார். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா எல்லாத்தையும் கொடுத்து ஒன்றை கேட்டான். எதை கேட்டான் தெரியுமா? மூத்த மகன் அவர் ஹெரோயினுக்கு அடிமையாக இருந்தார். வெறும் பதினெட்டு பத்தொன்பது வயசு. அவர் வந்தார். நான் சொன்ன கவுன்சிலிங் பண்ண இயலாது, புவாக்பிட்டி என்ற ஒரு இடம் இருக்கு, அவிசாவர்கள் அங்க அனுப்புங்க. அங்க அனுப்பினா என்ன செய்வான் தெரியுமா? சித்திரவதை பண்ணுவான், வச்சு அந்த வேலைகள்லாம் கொடுப்பான். ரீஹாபிலிட்டேஷன் சென்டர், புனருத்தாபன மத்தியஸ்தானே, நெஞ்ச கொஞ்சம் இருக்க பிடிக்கணும், ஹெரோயின்ல இருந்து உட்கார வச்சு தலையை தடாவி கவுன்சிலிங் பண்ண இயலாது. அதுக்கென்று சில விஷயங்கள் இருக்குது, அதை செய்வார்கள். அவங்க மனைவி வந்து நெஞ்ச பிடிச்சா ரெண்டு மாசத்துல இவ்வளவு மெலிஞ்சிட்டான், காப்பாத்தணும்டா கொடுத்து தான் ஆகணும் என்று சொன்னோம், இல்லை என்று எடுத்தார்கள். கடைசியில் என்னமோ செய்தார்கள்.
கிராம் பாசிலே வைத்து கீழே உளுந்தார். அவருடைய போதையிலே உளுந்தவருக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த நரம்பு பாதிக்கப்பட்டுட்டு கொண்டு போய் ஆஸ்பத்திரியில வச்சா பல மாதங்கள், சுபஹானல்லாஹ், பல மாதங்கள் வீடு கெட்டு சந்தோஷமா வாழ போனார். கோடான கோடி சொத்துகள், அவர் பப்படம் காய போட போக்களை இருக்கல. ஆனால் குடும்பம் அற்புதமாக இருந்துச்சு. எல்லா சொத்துகளோடும் இருந்தவர் இன்றைக்கு ஒவ்வொரு நாள் காலையில போனா மகனுடைய தலை இப்படியே பிடிச்சி இரும்புகளால வச்சு அசைய விடாமல் வைத்திருக்கிறார்கள். அதுக்கென்று பிசியோதெரபி எக்ஸசைஸ் கொடுக்கிறார்கள். காலை எடுத்து போட வேண்டும் என்கிறார்கள். வாழ்நாளில் இவர் நடக்க மாட்டார், அசைக்க முடியாது. ஒவ்வொரு நாளும் வாப்பா கையை பிடிச்சி அழுது அழுது எப்ப வாப்பா நான் வீட்டுக்கு வரும்னு மகன் அழுகிறார். நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம், அந்த கோடீஸ்வரர் ஒவ்வொரு நாளும் காலையில நெஞ்ச பிடிச்சி திரும்பி வர்றாரு. இந்த உலகத்தில் யாருக்காவது எந்த கோடீஸ்வரனாலாவது அவருக்கு நிம்மதி கொடுக்க முடியுமா? அந்த வீடு மையத்து வீடாக அழுகுது, தேம்பி தேம்பி அழுகிறார்களே என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எத்தனையோ பணக்கார வீடுகளில் என்னை நுழைத்திருக்கிறான். காரணம் கவுன்சிலிங் அது இது என்று சுபஹானல்லாஹ் கண்ணீரோடு திரும்ப வந்திருக்கிறேன். ரப்புல் ஆலமீன் எப்படி எல்லாம் வைத்திருக்கிறான். அந்த கேட்டுக்கு அந்த வீட்டுக்கு எல்லோரும் வெளியிலிருந்து பார்த்து எப்படி ஃபேமிலி, என்ன ஃபேமிலி, எந்த பிரச்சனையும் இல்லை என்று சொல்லியிருப்பார்கள். கேட்டுக்குள் நுழைந்து அறைக்குள் நுழைந்த உடனே நெஞ்சை பிடித்து அழுத வாப்பாமார்களே, வல்லாஹி கண் கலங்கி தேம்பி தேம்பி அழுத மிக பெரும் கோடீஸ்வரர்களை நான் உட்கார்ந்து அவர்களை சமாளிக்க எத்தனை தடவை பேசியிருப்பேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதற்காக சொல்கிறேன், யாரு நிம்மதியிலே சொல்லுங்கள் பார்ப்போம், சொல்லுங்க பார்ப்போம். சில குடும்பத்தை பார்த்திருக்கிறேன், ஆச்சரியம். இந்த நாட்டில் நிறைய சொத்தெல்லாம் கொடுத்தான், பிள்ளைகளை கொடுத்தான், ஒண்ணு இல்ல நாலு புள்ளைய கொடுத்தா ஒரு புள்ளைய தருதலையாக்கி அந்த பாப்பாக்கு நிம்மதி இல்லை, அவர் அழுதுட்டே இருப்பார். ஆனா இன்னொரு ஃபேமிலியில சொத்து செல்வங்கள் எல்லாம் கொடுத்துட்டு நாலு புள்ளைய கொடுத்துட்டு ஒரு புள்ளைக்கு டவுன்ஸ கொடுத்துருவான். எச்சில் வடியும், கண்ணெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். அந்த புள்ளைக்கு உலகம் எல்லாம் போவார், அதுக்கு மருந்து இல்லை. டவுன் சிண்ட்ரோம் ஒரு நோய் இருக்குது, ஆட்டிசம். பானதுறையில கண்டிருப்பீங்க. எல்லா பிள்ளைகளும் சில பிள்ளைகள் பாடசாலைகளுக்கு சேர்க்க மாட்டாங்க, எச்சில் வடியும், கண்ணெல்லாம் ஒரு மாதிரி இருக்குமா, அந்த மாதிரி பிள்ளைகள். உலக அமெரிக்காவுக்கு போனாலும் மருந்து இல்லம்மா, அந்த பிள்ளைகளுக்கு மருந்து இல்லை. அந்த மாதிரி ஒரு குழந்தைய கொடுத்தா அதிகமா பணக்கார வீட்டுல தான் பாக்கணும். அது எனக்குதா ஏழை வீட்டுல இல்லைன்னு சொல்லல, அதிகமா பணக்கார வீடுகள்ல எல்லாத்தையும் கொடுத்தாது. காலையில எழும்பி அந்த புள்ளைய பார்த்து கண் கலங்கிதான் வியாபாரத்துக்கு போவார். இப்ப நான் கேட்கிறேன், சொல்லுங்க பாப்போம், இவர்களுக்கு நிம்மதி கொடுத்தது யார்? முடியுமா? இப்ப சொல்லுங்க, இந்த டேப்லெட்டுக்கு எவ்வளவு பெருமதி? பானதுறையில ஒருத்தர் கண்டுபிடிச்சுதான் வைங்க, உலகத்துல பில் கேட்ஸ் நாளைக்கே தாண்டிடுவார். இந்த டேப்லெட் அப்படி விலை போகும். நிம்மதி டேப்லெட்டா? அது எல்லாரும் வாங்கிடுவாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உலகம் தோத்து போனது.
கலிபோர்னியாவுல பைஸ்கோப் ஹாலிவுடா மாறிடுச்சு. அது பாலிவுடா மாத்தப்பட்டு எல்லா மக்களும் மூணு அவர் படத்துல நிக்கிறாங்களே, இது நிம்மதிக்கு வந்ததுதான். தோத்து போன போற என்ன முடிவெடுத்தான் தெரியுமா? மூளையில் உள்ள செல்சுகளை சிதைவு பண்ணி கொஞ்ச நேரத்துக்கு வேணும்னா கவலையை மறக்கலாம், கொஞ்ச நேரத்துக்கு பயம் இல்லாம சண்டியன் ஆகலாம். அதுக்கு என்ன பண்ணணும் தெரியுமா? சாராயம் குடி, போதை அடி, செல்ச மாத்தினா நெஞ்ச நிமிழ்த்தி எவன்டா போதையெல்லாம் போன போற இப்படி நிப்பான். அதாவது அது கொடுத்த உடனே அவனுக்கு கவலை கொஞ்ச நேரத்துக்கு மறந்துரும். அவனா அழுகிறான். இதை ஏழதான் குடிக்கிறான்னு பாத்தீங்கன்னா மத்த மதங்களை எடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். பெருநாளைக்கு வந்தா அட வீட்டுல குழந்தை செத்து போச்சு, சாவு வீடு தானே, கவலையில தான் குடிக்கிறான், உம்மா செத்து போனான்னு கவலையில குடிக்கிறான்னு பார்த்தா பெருநாளைக்கு அதான் குடிப்பான். கல்யாண வீட்டுல இப்படி கேட்பான், இது இல்லாட்டி என்னப்பா பங்கன் கேட்பான். பதவி பிரமாணத்துல குடிப்பான், சாவு வீட்டுல குடிக்கிறான், செந்தி சந்தோஷம் பட்டா குடிக்கிறான், சம்பளம் வாங்கினா குடிக்கிறான், எதுக்கு எடுத்தாலும் குடிக்கிறான். அட சந்தோஷம் கல்யாணம் முடிச்சாலும் குடிக்கிறியே, சந்தோஷமே இல்லையா? அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? குடிதான் வாழ்க்கை என்பது. குடி பிரெயினை சிதைவு பண்ணி எங்க முஸ்லீம் சமுதாயம் டவுன்ல, முஸ்லீம்கள் உள்ள டவுனை தவிர மத்த எல்லா டவுன்லயும் ஒரு ஸ்பெஷல் இருக்கு. எங்க மக்கள் உள்ள டவுன்ல பள்ளிய பாப்பீங்க நீங்க, ஒரு பார பார்க்க மாட்டீங்க. வச்சேன்னா முழு முஸ்லீம்களும் இறங்கி எப்படா ஒரு முஸ்லீம் பார் வைப்பா அது கேட்போம். வீடியோ கப்ப விட்டு வச்சாலும் பார விட மாட்டோம். எங்க சமுதாயத்துல குடிக்கிறேன்டா அடுத்த ஊருக்கு போய் குடிச்சிட்டு வந்த ஆட்களை கூட ஒதுக்கி வைப்போம். பெருசா சமூகத்தில் அங்கீகாரம் கொடுக்க மாட்டோம். மத்த சமுதாயத்து மத்திய ஸ்தலத்துல எது இருக்குன்னு தெரியுமா? எங்களை கண்டு பொறாமப்பட்டது அதான். எங்க போனாலும் ஒரு பள்ளியை போட்டுரும். சம்மாங்கோட்டை பள்ளி அங்க இங்க கட்டி வச்சிருப்பாங்க. நீர்கொழும்பு போனா அங்க மெயின் டவுன்ல வச்சிருப்பாங்க. எங்க போனாலும் புலனறுவ போனா அங்க ஒரு மெயின் டவுன்ல, அன்றாபுரம் போனா அங்க டவுன். அந்த டவுன்ல தான் ஃபர்ஸ்ட் இருக்கு. டவுன்ல இல்லாம காட்டுங்க பாப்போம். வைன் ஸ்டோர் இல்லன்னு காட்டுங்க பாப்போம். நிம்மதிக்கு நாங்க பள்ளிக்கு போனோமா? அவங்க நிம்மதி தேடி அங்க போனாங்களா? அங்கதான் பிரச்சனை. எவ்வளவு சொன்னாலும் குடியே மறக்கல, பரம்பரையாக குடியே போகுது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, முழு உலகமும் குடிய தேடுது. சரி, படிக்காதவன் தான் குடிக்கிறான்னு பார்த்தா அவன் காட்டுல பூந்து கள்ளச்சாராயம். படிச்ச டாக்டர், இன்ஜினியர், லோயர், ப்ரொஃபஷனல், பெரிய பெரிய ஆட்கள், அவங்களால தானே ஹில்டன் ஓடுது, கலதாரி ஓடுது. ரோட்ல போற நேரத்துல கலதாரில தெரியுமே பார்த்தானே அது. அங்க வந்து யாரு ஏழையா குடிக்கிறான்? த்ரீ வீல் டிரைவரா? பத்தாயிரம், இருபதாயிரம், நாற்பதாயிரம், ஒரு லட்சம் உடைச்சு குடிச்சது யாரு? ஆர்கிடெக்சர். உடைச்சு கொடுத்தது யாரு? அக்கவுண்டன்ட். சொல்லுங்க பாப்போம். படிச்சவன் குடிக்கலன்னு காட்டுங்க பாப்போம். படிக்காதவன் கள்ளச்சாராயம். படிச்சவன் தான் ஹில்டனுக்குள்ள பூந்து அங்க மெயினே குடிக்கிறதா.
ஏர்போர்ட்டுக்கு போனா குடிக்கிறான். அதுக்கெண்டு போய் லான்ச்ல உட்கார்ந்து எவ்வளவு குடிக்கணுமோ அவ்வளவு குடிக்கிறான். விளங்குதா? குடிதான் வாழ்க்கை. குடி இல்லாத ஒரு சமூகம் என்ன இந்த சமுதாயம். இதை வச்சே நீங்க அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்க. குடிச்சு போட்டா பொண்டாட்டி கொண்டையால புடிச்சு அடிச்சு மிதிச்சு பிள்ளைகளுக்கு வாழ்க்கை இல்ல. இப்படி ஒரு முசீபத்து வந்துச்சா அப்ப என்ன வழங்குது? ஒட்டுமொத்த உலகமும் குடியை தேடி போனா அவ்வளவு இனிப்பாது, அவ்வளவு டேஸ்ட் ஆது. கசப்புன்னு சொல்றாங்களே, ஏன் குடிக்கிறான்? வாழ்க்கையில கொஞ்ச நேரத்துக்கு கசப்பை மறக்கணுமா? ஒரு நாள் அவருக்கு, அஞ்சு அவருக்கு மறுநாள் சம்பாதிச்சு குடிப்பான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உலகத்துல நீங்க தேடி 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 பாருங்க, நூறு கோடி உங்க கையில வந்தாலும் இப்ப கற்பனை பண்ணுங்க பாப்போம், உங்க மாப்பிள்ளை நாளைக்கு பெரிய மாணிக்கத்தை கொண்டாந்துட்டாரு, நூறு கோடி மாணிக்கம், புள்ள மொத்தா போச்சு. இப்ப சொல்லுங்க பாப்போம், உங்க மாப்பிள்ளை கொண்டாந்து நூறு கோடி பெருமதியா குழந்தை பெருமதியா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதெல்லாம் மனசுல வச்சுக்கொண்டு இப்ப நான் சொல்றதை கேளுங்க. இந்த உலக வாழ்க்கையில நிம்மதியை தேடுறார்கள் எல்லாருமே, யாருக்கு அல்லாஹ் கொடுக்கல. ஆனால் சில பேர் குடிசையில் இருப்பார்கள், அவர்களுடைய கல்புக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை இறக்கியிருப்பான். இந்த ராத்திரி நானும் நீங்களும் இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் அவருடைய பெருமதியை உணரக்கூடிய இரவாக இருக்கணும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எந்த சொத்தாலும் இந்த மனசுக்கு அமைதி கொடுக்க முடியாது, எந்த செல்வத்தாலும் இந்த மனசுக்கு அமைதி கொடுக்க முடியாது. அற்புதமான ஒரு ஹிதாயத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சொன்னானே, இம்மா யஅதியன்னக்கும் மின்னி ஹுதன். ஆதமே, இந்த மண்ணு தெரியுமா உங்களுக்கு? மல்வானில போய் ரம்புட்டங்காவை போட்டா வரும், அது மண்வாசி. கருத்துக்குள்ளும் பண்ணுவோம், யாப்பனை அம்பேண்டுவார்கள் ஜப்னாமா. ஏன் அந்த மண்வாசி? அந்தந்த ஊருக்கு அந்தந்த டேஸ்ட் வரும், அந்தந்த மாதிரி வரும். நாங்க போய் அதாவது கிரேப்ஸ் எடுத்தோம்னா கசப்பா தான் வரும், ஒழுங்கா வராது. அது அந்தந்த மாதிரி வரணும். அந்தந்த இடத்துல விளைச்சல் வந்தாதான் ஸ்ட்ராபெரியை கொண்டாந்து பால், அதாவது பானதூரில் எடுக்கலாது, ஸ்ட்ராபெரி நூறலியில போடணும், அதுக்குரிய மாதிரி. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த மண்ணுடைய தன்மை உங்க பிள்ளைக்கு உங்க மனைவிக்கு உங்களுக்கு கவலையும் பயத்தையும் இந்த மண்ணு தரும். அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், நான் ஒரு ரூட்டு காட்டுவேன், டிரெக்டா அதே ரூட்ல போங்க, கவலை வராது, பயம் வராது, உலகமே உங்களை பார்க்கும். ரசூலுல்லாஹ் ஒரு வார்த்தை சொன்னாங்க, அஜபன். அல்லாஹ்வுடைய துக்குமே பயன்படுத்தல, அஜபன், நான் ஆச்சரியப்படுறேன் அப்பா. யாரை பார்த்து? tholugai யை பார்த்து. அஜபன் லி அம்ரில் முஃமின், ஒரு மூமினுடைய விஷயத்தை பார்த்து நான் ஆச்சரியப்படுறேன், ஆச்சரியப்படுறேன். அவன் கீழே உழுவுறானே இல்ல, அவனுக்கு ஒரு நலவு நடந்தா ஃபஷக்கர, உடனே அல்லாஹ்வுக்கு சொல்றான், என்னால இல்லையா, உன்னால இது நடந்தது, உனக்கே எல்லா புகழும். அவனுக்கு ஒரு கெடுதி நடந்தா ஃபஸபர, பொறுப்பையா நிக்கிறான். உலகமே சாவுது, அழுது பெறலுது, ஒரு மோமின் அப்படி நிக்கிறான். அஜபன் அஜபன், நான் ஆச்சரியப்படுகிறேன். கொள்கையை அறிமுகப்படுத்தின ரசூலுல்லாஹ் இதை இந்த மண்ணிலே போட்ட ரசூலுல்லாஹ். சஹாபாக்கள் இதெல்லாம் உருவாக்கிட்டு அவர் பார்க்கிறார், இவர்கள் யார், இவர்கள் யார்? குடிச்சிட்டு பள்ளிவாசலுக்கு வந்தவங்க. வலா தக்ரபு ஸலாத்த வ அன்தும் சுகாரா, போதையிலே தொழுகைக்கு நெருங்க வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்றான். குடிச்சிட்டு வந்து அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டினாங்க ஆரம்பத்தில். அப்படி நின்றவர்கள் அவங்க எப்படி மாறினாங்கண்டா, கவலையே இல்லை, பயமே இல்லை. ரசூலுல்லாஹ் தன்னுடைய வாயால் சொன்னார், ஆஜபன், நான் ஆச்சரியப்படுகிறேன் அப்பாண்டார்கள். ஆச்சரியமான ஒரு சமுதாயம். அமெரிக்கா எந்த வரலாறு பேசினாலும் அந்த ஆச்சரியத்தை பார்க்க முடியாது. பிரான்ஸ், அது உலகத்தில் எந்த சட்டத்தை சொன்னாலும், ஜெர்மன், ஜப்பான், உலகத்தில் பலமான நாடுகளில் வந்தாலும் இந்த நிம்மதி சஹாபாக்கள்கிட்ட கண்ட அந்த பொலிப்பு, அந்த ஜீனத் இந்த உலகத்தில் யாருக்கும் அடைய முடியாது. இந்த இரவிலே அந்த பயிற்சிக்காக வேண்டி இங்கே ஒன்று சேர்க்கப்பட்டிருக்கிறோம் அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள். அதனால் சொல்கிறேன், இன்னும் சொல்ல போனால் நிறைய ஃபங்க்ஷன் உலகத்தில் பிரைமரி தேவை என்ன? முஸ்லீம்கள் நாங்க ஏதாவது சந்தோஷப்பட்டா ஒரு சாப்பாடு, ஒரு சாப்பாடு, அதான் எங்களுடைய சந்தோஷம். ஏதாவது பண்ணா சாப்பாடு கொடுப்போம். எல்லாரும் அப்படித்தான். வீடு குடி போடுறோமா சந்தோஷமா வாங்கப்பா, பிசினஸ் நல்லமா சாப்பாடு. எங்களுடைய பண்பும் உலக மாந்தருடைய பண்பும் அதுதான். திருமணம் நடக்குது சந்தோஷம், சாப்பாடு என்று வலியுமா கொடுப்போம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதுதானே உலக விஷயம். ஒரு ஏழை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எதுக்கு சம்பாதிப்பா? விதம் விதமா சாப்பிடணும். பொரிச்சு பாபிக்யூ பண்ணி அது பண்ணி இது பண்ணி இது பண்ணி விதம் விதமா சாப்பிடணும். அதுக்கு பிறகுதான் ஊடு கட்டுறது, வாகனம் வாங்குறது ரெண்டாவது. ஃபர்ஸ்டுக்கு நான் விரும்புறதா சாப்பிடணும். அல்லாஹ் என்ன பண்றான் தெரியுமா? நான் சொல்றது எல்லாருக்கும் வரும், மூமினுக்கு வரும், காஃபிற்கு வரும். என்ன பண்றான்? சொத்தை எல்லாத்தையும் கொடுக்கிறான். பெரிய ஆளா போயிருவாரு. புஃபே தான் சாப்பாடு, உட்கார்ந்து சாப்பிட இயலாது. ஏன் இயலாது தெரியுமா? கொலஸ்ட்ரால், சுகர் எல்லாத்தையும் கொடுத்திருப்பான். விதம் விதமா பிரியாணியை வச்சு மந்திரிமார்கள் சபையில ஒன்று சேர்ந்திருப்பாங்க. ஓ பார்லிமெண்ட் மினிஸ்டர் மார்கள் இவங்க எல்லாம், ஓ நல்ல வெட்டுறதா இருக்குமே. வெட்ட எங்க? சோப்பு சோற பக்கத்துல கேட்பான். ஏண்டா மாத்திரை நினைவு வரும், டாக்டர் சொல்லியே வச்சிருப்பாரு, கூடினா முடிஞ்சு போச்சு. சோகத்துக்கு மஹிந்த ராஜபக்சவுடைய கவர்மெண்ட் டைம்ல சோகம் வந்துச்சு. சோகம் வச்சாங்களா? சோகம். அந்த சோகத்துல நாமல் ராஜபக்சோட ஆஸ்திரேலியா பிரதமர் வந்தார் ஸ்ரீலங்காவுக்கு. ஒரு நாள் நிக்கல, வந்தவர் மீட்டிங் முடிய போயிட்டாரு. காலையில என்ன செஞ்சாரு தெரியுமா? கோல் ஃபேஸ்ல நாமல் ராஜபக்ச ஓடினார். ஒரு பிரதமர் ஆஸ்திரேலியால இவர் எங்க ஓடுறாரு? ஓடாட்டி உசுறு போயிரும். ஏர் கண்டிஷன்ல உட்கார்ந்துட்டு இருந்தா அவன் மூட மூடியா தூக்கி கொட்டுவான், அவனுக்கு வேர்வை போகும், அவனுக்கு எந்த இரும்பையும் சாப்பிடல. ஏண்டா இங்கால வேர்வை போக எதையும் சப்பேலும். ஏர் கண்டிஷன்ல உட்கார்ந்தா வேர்வை போகாட்டி வாழ்வு வாழ்வு குறைஞ்சிரும். வேர்வை வெளியாக்கணும். அவனுக்கு வேர்வை நாத்தம் புரியுது, ஜனாதிபதிக்கு புரியலையா? இன்னும் மெஷின்ல ஓடு, பரவாயில்ல. அவன் சும்மா ஓடுறான் ரோட்ல, நீ மெஷினை போட்டு ஓடு. இல்லையா நிப்பாட்டி இங்கே அங்க நட, அங்கே இங்க நட. எந்த ஜனாதிபதி நடக்கல சொல்லுங்க பாப்போம். பேப்பரே போடுமே, அன்றாட போன போனார் அங்க நடந்தார் மஹிந்த ராஜபக்ச சொல்லலையா? அந்த காலத்துல நடப்பார்கள். நடக்கலன்னா முடிஞ்சு போச்சு. ஏசிலோ குழு குளுண்டு ஏசிலே படுத்துட்டு நின்றா செத்து போயிருவான். ஒரு உடம்பு அசையணும், அதுக்கு வேர்வை வெளியே வரணும், அப்பதான் எல்லாம் ஒழுங்கா ஓடும். இப்ப நான் கேட்கிறேன், எதுக்கு சொத்து? நாக்குக்கு டேஸ்ட் கொடுக்க தான் சொத்து. எல்லாத்தையும் கொடுத்துட்டு புரியான்ல இருந்து விதம் விதமா வச்சுட்டு ஒரு புஃபேல போய் சோப்பு சோறு இருக்கிறான்னு கேட்டா இவன் தான் உச்சக்கட்ட கவலையில் இருக்கிறான்னு அர்த்தம். இல்லாட்டி பான் மட்டையை சூப்பிட்டு போனா அம்புட்டையும் பார்த்து பொரியெல்லாம் அப்படி இப்படி மினுங்கும். இந்த டைம்ல சத்தம் இல்லாம சோப்பு சோறு திண்டா அது எப்படி இருக்கும்? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சீ டீயை கொடுப்பாங்க, சீனி போட்டான்னு கேட்பான். சீனி போனா உப்பையா போட்டு தருவான் டீல, சீனா வேணான்னு. அட எது முக்கியமோ உலகத்துல எல்லாத்தையும் கொடுத்துட்டு பெரிய பெரிய செஃப்ப கொண்டு வந்துட்டோம் ஹில்டன்ல இருந்து, அவர் தான் ஆக்க போறாரு. உப்பு போடணும்னு வைங்க, உலகத்திலே நம்பர் ஒன் செஃப் ஆக்கினாலும் அது சேராது. துப்பிருங்க சப்புன்னு இருக்குன்னு வைங்க, கொஞ்சோண்டு உப்புல தான் மெட்டர் இருக்குது, கொஞ்சோண்டு சீனில தான் மெட்டர் இருக்குது. அந்த இனிப்பு வந்தாதான் டேஸ்ட், அந்த உப்பு வந்தா தான் விஷயம், அதுலதான் மேட்டர். அல்லாஹ் என்ன பண்றான் தெரியுமா? பிரஷரா உப்பு போட்டீங்கன்னு கேட்பான். உப்பு வேணாம், இவனுக்கு உப்பு கொஞ்சம் கூட போடுங்கன்னுவான், அவனுக்கு உப்பு வேணாண்டுவான். ஏன் உப்புல மெட்டரை போட்டா எல்லாம் தந்தை இப்ப திண்டு பாரு, எல்லாம் நந்தன் தானே, களவெடுத்தியா, அவன் வயிற்றுல அடிச்சியா, நல்லவனுக்கு வரும் கெட்டவனுக்கு வரும். நல்லவனுக்கு மார்க்கம் உள்ளவனுக்கு வந்தா பிரச்சனை இல்ல, கெட்டவன் வந்து உருவி உருவி செத்து போயிருவான். மார்க்கம் உள்ளவன் ஆகிராவன் நினைக்கிறவனுக்கு பிரச்சனை இல்ல. இந்த புரியாணி என்னப்பா அல்ல வச்சிருக்கான் பெரிய புரியாணி, அவன் போயிருவான். அவனுக்கு என்ன புரியாணி இருக்குது? அங்க சம்பல் தான் இருக்குது ஆகிரால. அதனால இங்க கிடைக்கலன்னு வைங்க, சாதாரண கல்யாண வீட்டுக்கு போய் கோழி கிடைக்காட்டி மூஞ்சி கோழியா போகுது. இவ்வளவு உடுத்துட்டு அவ்வளவு பசங்க வந்தேன், இங்க போய் கோழியை எடுத்துட்டானே. அப்ப உடுவான வாழ்க்கையில சில பேர் கேட்கிறாங்க, என்ன சீனி இல்ல, உப்பு இல்ல, எண்ணெயில பொரிக்கிறதே பிரச்சனை. எண்ணெயிலையா பொரிச்சுன்னு கேட்பான், தண்ணியிலையா பொரிப்பா, எண்ணெயில பொரிச்சா வேணான்னுவான். முக்கியமான ஐட்டம் எல்லாம் காலி பண்ணிடுவான். இப்ப சாப்பிடு, நீ நான் உலகத்துல நம்பர் ஒன், சாப்பிட்டு காட்டு பாப்போம். உலகத்துல உள்ள ரொம்ப பெரிய பணக்கார லிஸ்ட்ல ஸ்டீவ் ஜாப்ஸ் செத்து போனார். அதாவது ஆப்பிள் போன் வச்சிருப்பீங்க கையில, இந்த ஆப்பிள் போனுடைய கம்பெனியுடைய நிறுவனர், பெரிய சொத்துக்காரர். Thirty eight thousand billion rupees அவர் கம்பெனி, அவர் சொத்தெல்லாம் சேர்த்தா ஸ்ரீலங்கா கணக்குப்படி முப்பத்தி எட்டாயிரம் பில்லியன். இந்த தடவை ரவி கருணாநாயக்க போட்ட பட்ஜெட் எவ்வளவு? மூவாயிரம் பில்லியன். மூவாயிரம் பில்லியன்டா அவர் போட்டது எவ்வளவு? முப்பத்தி எட்டாயிரம். பதிமூணு வருஷத்துக்கு அந்த சொத்தால ஸ்ரீலங்கா கவர்மெண்ட் ஓட்டலாம். இந்த தடவை பார்லிமெண்ட்ல விவாதம் பண்ணி போட்டாங்களே, அந்த பட்ஜெட்டை அவன் சொத்தால பதிமூணு வருஷத்துக்கு ஓடலாம். ஸ்டீவ் ஜாப்ஸ் சாப்போக்கள் எத்தனை வயசு? ஐம்பத்தி ஆறு. ஒரு கேன்சர், கேன்சர் உலகமே பேசிச்சு. அவ்வளவு சொத்து. நீங்க குடிக்கிற தண்ணியை குடிச்சிருப்பான், ஹைஜெனிக் ஃப்ரெஷ்லையும் ஃப்ரெஷ்லையும் ஃப்ரெஷ்ஷான வாட்டர். நீங்க தின்ற கேரட்டா சாப்பிட்டு இருப்பான், ஃப்ரெஷ் கேரட், பாக்டீரியா வைரஸ் இல்லாம ஆக்கியிருப்பான். அவனுக்கு எப்படி கேன்சர் வரவே கூடாது, அவனுக்கு நோயே வரக்கூடாது, அவனுக்கு ஒண்ணும் வரக்கூடாது. அவ்வளவு ஹைஜெனிக். தொட்டலாங்க இருக்கு பாருங்க, கொழும்புல நான் கண்டிருக்கிறேன். பேமெண்ட்ல இருந்து என்ன தண்ணியை குடிச்சாங்களோ தெரியாது, புல்ல கிடைச்சிருக்குது. பேமெண்ட்ல குடும்பம் நடத்தி புல்ல கிடைச்ச பிச்சைக்காரியை கண்டிருக்கிறேன். அது ஒரு எழுபது வயசு போயிருக்கும். ஐம்பத்தாறு வயசுல ஹைஜெனிக் கால் போயிட்டாரு. ஐம்பத்தாறு வயசு வேர்ல்ட்ல கேன்சர் பேஷண்ட். அதுல அவர் கொண்டு வந்திருக்கிற மருத்துவர் யாரா இருக்கும்? உலகத்துக்கு அவர் சொத்தை வச்சு வேர்ல்ட் கிளாஸ் கேன்சர் ஹாஸ்பிட்டல் செய்யலாம். அவ்வளவு சொத்து. அல்ல என்ன கேட்ட ஐம்பத்தாறு, உனக்கு என்ன பெரிய வயசு? என்னப்பா ஐம்பத்தாறுல அல்ல எடுத்துட்டான். அந்த டைம்ல நான் ஒரு ஜனாசாக்கு போறேன் கிராண்ட் பாஸ்ல. அல்ல எனக்கு அந்த டைம்ல ரெண்டாயிரத்தி பதினோரு மாதிரி ஞாபகம். அப்ப போனா ஒரு தொண்ணூறு வயசுக்கு மேல நினைக்க அவ்வளவு வயசு. அந்த வயசால சுபஹானல்லாஹ் மூத்தா பிறக்கிறாரு. என்னண்டா அல்லாஹ் எனக்கு எடுத்து இதாக்குற மாதிரி இருந்துச்சு. அந்த மனுஷன் அல்லாஹ் மீதானே பப்ளிக் டாய்லெட்ல போயிருக்கிறார். நான் போன பப்ளிக் டாய்லெட்டுக்கு பாக்க பழுக்கிற மாதிரி இருக்குது. இதுல போய் இந்த மனுஷன் உட்கார்ந்து தொண்ணூறு வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்கிறாருண்டா. நூத்தி ஐம்பது ரூபா மருந்து டாக்டர்கிட்ட. அல்லாஹ் ஐம்பத்தாறு வயசு வரைக்கும் தான் ஸ்டீவ் ஜாப்ஸுக்கு அவ்வளவு சொத்து. இவர் கொண்டுமே கொடுக்கல. பப்ளிக் டாய்லெட்ல போய் வந்தவர் தொண்ணூறு வயசு. எது தீர்மானிக்குது ஆயுட்காலத்தை? எது தீர்மானிக்குது? அவர் என்ன மருந்து எடுத்தாரு? அல்லாஹ்வுடைய நிலை இப்படி சொல்லிட்டு போனா எல்லாத்தையும் சொல்லலாம். இப்ப எல்லாரும் நெஞ்சில கை வைங்க. நான் சொல்லாதது உங்க குடும்பத்துல நடக்கும், சொன்னது நடக்கும். நல்ல சந்தோஷமா இருப்பீங்க. நாலு பேர் மனசு நோய் அடிக்கிற மாதிரி எல்லாம் பேசுவாங்க. எல்லாத்துக்கும் சேர்த்து சார் புழிஞ்சி ஒரு நிம்மதி டேப்லெட் இஸ்லாத்துக்குள்ள மட்டும்தான் இருக்குது. யார் இந்த மார்க்கத்திலிருந்து வெளியானார்களோ, யார் இந்த மார்க்கத்தில் நுழையவில்லையோ, இந்த துனியாவிலே அவர்கள் எதையும் அடைய மாட்டார்கள். அவர்கள் நிம்மதியாக வாழவே மாட்டார்கள். இப்ப சிரிப்பா அப்புறம் அழுந்துருவான். எப்பயும் மனத்தை ஸ்டேபிள் ஆக்கணுமா? இதுதான் உலகத்துக்கு இஸ்லாம் சொல்லி தர்ற தத்துவம். என்ன தத்துவம்? நம்பர் ஒன், இது எல்லாத்தோடையும் மனசுல வச்சுட்டு அல்லாஹ் சொல்லித்தாரான், உலகத்துல அமைதி வேணுமா? மனசு பதறுதா, துடிக்குதா, கவலைப்படுகுதா, நாளை நினைச்சு பயப்படுதா? நம்பர் ஒன், அலா, அறிந்து கொள்ளுங்கள், பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப், அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவதில் உள்ளங்கள் அமைதி பெறுகிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, குர்ஆன் சொல்லி தர்ற தத்துவம் அப்படின்னா என்ன?
உலகத்துல யார் அல்லாஹ் ஞாபகப்படுத்தலையோ அவன் மனசு அமைதியாகாது. மனசு இப்ப வாகனம் போகணும், பெட்ரோல் அடிச்சா தானே போகும், டீசல் வாகனம் டீசல் அடிச்சா தானே போகணும். எங்க மனசு அமைதி பெறணும்டா பணத்தால இயலாது, பொருளால இயலாது, புள்ள குட்டியால இயலாது. பார்த்திருப்பீங்களே நேத்து.